ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ரிசல்ட் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வரப்போகுது. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்பவே ஒரு பரபரப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்க போகுது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் யாருமே வந்து உங்களுடைய மார்க் வந்த பிறகு நீங்கள் வந்து கவுன்சிலிங் நினச்சோ உங்களுடைய மார்க் நினச்சோ நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து உங்களுடைய மார்க்குக்கு நல்ல ஒரு காலேஜ் காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் மறந்துட வேண்டாம், சரிங்களா? அது என்ன ஒரு மார்க் இருந்தாலுமே உங்களுக்கு சரியான ஒரு அனலைஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சிறந்த காலேஜை தேர்வு செஞ்சு உங்களுடைய டிகிரியை கம்ப்ளீட் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அதை கண்டெல்லாம் நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். உங்களுடைய கட் ஆஃப் டூ ஹண்ட்ரடாக இருந்தாலுமே சரி, அல்லது வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஒரு எயிட்டியாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு தேவையான காலேஜஸ், உங்களுக்கு எந்த மாதிரியான காலேஜஸ் கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து டேட்டாவுமே நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உங்களுக்காக கிட்டத்தட்ட வந்து நான் ரொம்பவே ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா வந்து லாஸ்ட் இயரில் வந்து என்னால் வந்து அந்த அளவுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னால் அந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியல. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே என்னுடைய டைமை வந்து ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி யாருமே கொடுக்க முடியாத ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம கொடுக்கணும், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து ரொம்பவே ஒரு டீப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு மார்க்குக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலேஜஸ் என்ன காலேஜஸ் கிடைக்கும், உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என்ன காலேஜஸ் கிடைக்கும், அதாவது ஒரு குத்து மதிப்பாக இல்லாமல் இந்த காலேஜாக ஒரு நூற்றி தொண்ணூறு மார்க் இருந்தால் கிடைக்கும், இந்த காலேஜாக ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் இருந்தால் கிடைக்கும், இந்த காலேஜ்னால் நீங்கள் இதை எடுக்கலாம், நீங்கள் வந்து சாய்ஸஸில் இதை வைங்க, இதெல்லாம் தான் டாப் காலேஜஸ், நீங்கள் சிவில் எடுக்கிறீங்களா இந்த இதெல்லாம் வைங்க அப்படின்ட்டு ஒரு குத்து மதிப்பாக இல்லாமல் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி, சரிங்களா? அதாவது வந்து இது வரைக்கும் எந்த ஒரு யூடியூப் சேனல்லையுமே இந்த மாதிரி ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நான் வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை என்னுடைய தம்பி தங்கைகளுக்காக நான் வந்து ஒரு டேட்டாவை ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதை வந்து இனி வரக்கூடிய ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கோர்ஸுக்குமே ஒவ்வொரு ரவுண்டு மாணவர்களுக்குமே நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டாக உங்களுக்கு என்னென்ன காலேஜஸ் கிடைக்கும், நீங்கள் என்ன கோர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த கோர்ஸுக்கான காலேஜஸ் உங்கள் கட் ஆஃப்க்கு எது கிடைக்கும், உங்களுக்கு என்ன ரேங்க் இருந்தால் அந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு கட் ஆஃப் வித் ரேங்கோட வந்து நான் அதை வந்து தெளிவுபடுத்த போகிறேன். ஸோ உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க, சரிங்களா? அதாவது வந்து எப்படின்னா உங்களுக்கு சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லது உங்களுடைய சீனியர்ஸ் எல்லாம் சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் லிஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம், கவுன்சிலிங் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஒரு கஷ்டம் அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ஹண்ட்ரட்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ சாய்ஸ் ஃபில்லிங்கா அது பயங்கரமாச்சு, ஐயோ நூறு சாய்ஸ் வைக்கணுங்கிறாங்க, ஐம்பது சாய்ஸ் வைக்கணுங்கிறாங்க, ஐயோ மாற்றி போட்டால் காலேஜ் மாற்றி கிடச்சிருங்கிறாங்க, இதெல்லாம் பய அப்படின்னு சொல்லி வந்து நம்மளை உங்களை பயமுறுத்தி வச்சுருக்காங்க, சரிங்களா? சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சில விஷயங்களை, ப்ராப்பரான விஷயங்களை, சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்களாவே ரெடி பண்ணிடலாம், சரிங்களா? இதுக்காக நம்ம வந்து இன்னொருத்தருடைய ஹெல்ப்பை கேட்கணும் அல்லது வந்து நமக்கு வந்து யாராச்சும் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவோ எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. நம்மளுடைய வீடியோஸை தெளிவாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் கேரண்டி, ஓகேங்களா? கவுன்சிலிங்கை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? கவுன்சிலிங் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் நடக்கும் இல்லைங்களா, ஒரு சுயம்வரம் அப்படின்ட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க இல்லைங்களா? மணப்பெண்ணோ மணமகனோ அவங்களுக்கு தேவையான யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறது தான் சுயம்வரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங்குமே அப்படி ஒரு விஷயம்தான், சரிங்களா? அதை வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் அட்டன் பண்ணணும், சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் படிக்க போகிறீங்க, நீங்கள் ந கேட்கும் பொழுது நிறையா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குமா இதெல்லாம் கேட்குறீங்க இல்லையா? ஸோ ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் உங்களால் தன்னம்பிக்கையாக பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து காலேஜில் பிளேஸ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு தகுதியானவங்களே இல்லை, ஓகேங்களா? ஏன்னா ஒரு சாய்ஸ் ஃபில்லிங்கில் பயப்படுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் காலேஜில் போய் பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக அடைய முடியாது. நிறையா பேர் சொல்கிறத கேட்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிங்கமாவோ பெரிய ஒரு புலியாவோ தான் நினை உங்களுக்கு தோணும். பட் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் வந்து பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? சில மெத்தேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே பெஸ்ட்டான உங்களை விட ப்ராப்பராக ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை எந்த ஒரு யூடியூபர்ஸுமே ரெடி பண்ண முடியாது, யாருமே ரெடி பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு ஒரு அனலைஸ்குள்ளே இறங்கிட்டீங்க அப்படின்னாலே தாராளமாக உங்களுக்கான ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க, சரிங்களா? நூறு சாய்ஸ், ஐம்பது சாய்ஸ், நூறு சாய்ஸ், இரநூறு சாய்ஸ், அதை வந்து பெருமையாக சொல்லுவாங்க, நீ எத்தனை சாய்ஸஸ் வேணாலும் வச்சுக்கலாம்ப்பா, உனக்கு வந்து நானூறு சாய்ஸ் கூட வச்சுக்கலாம், ஐநூறு சாய்ஸ் கூட வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. எதுக்கு இத்தனை சாய்ஸ்? இல்லை நான் கேட்குறேன், நானூறு சாய்ஸ், அதாவது நூறு சாய்ஸ், இரநூறு, எதுக்கு ஃபர்ஸ்ட் நூறு சாய்ஸஸ் எதுக்கு? நமக்கு நூறு சாய்ஸ் வரைக்கும் நமக்கு அதாவது வந்து எப்படி அப்படின்னா, உனக்கு நூறு சாய்ஸ் இருக்குது அப்படின்னா உன்னுடைய எய்ம் என்ன, உன்னோட கோல் என்ன சொல்லுங்க பாப்போம். எனக்கு வந்து நூறு விருப்பம் இருக்குது அப்படின்னா உனக்கு அதாவது வந்து என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால் நான் வந்து பொங்கல் சாப்பிட்றேன், பூரி சாப்பிட்றேன், வடை சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு நான் பொங்கல், வடை, தயிர், பச்சடி அப்படி இப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை சாப்பிட போகிறீங்க?
நீங்கள் எதை சாப்பிட்றீங்க, நூறு சாய்ஸஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன எடுக்கிறதுனே தெரில அப்படிங்கிறத அர்த்தம், சரிங்களா? உங்களுடைய கோல் என்னன்னு தெரியலன்னு அர்த்தம், உங்களுடைய எய்ம் என்னன்னு தெரியலன்னு அர்த்தம், சரிங்களா? எய்ம் அப்படிங்கிறது, சாய்ஸ் லிஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இருபது சாய்ஸ், மேக்சிமம் முப்பது சாய்ஸஸில் உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அடிச்சிடணும், சரிங்களா? என்னுடைய டார்கெட் இந்த காலேஜ் தான், என்னுடைய டார்கெட் இந்த கோர்ஸ் தான், என்னுடைய மார்க்குக்கு இந்த காலேஜ் தான், இந்த கோர்ஸ் தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஐம்பது சாய்ஸ்க்குள்ளே அடிக்கிறது தான் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம், சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அதுக்கு எந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது வந்து நம்ம வந்து லாஸ்ட் இயரில் என்னென்ன காலேஜஸ்க்கு என்னென்ன கட் ஆஃபில் என்ன ரேங்க்கில் க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத முதற்கொண்டு யாருமே கொடுக்க முடியாத ஒரு சாய்ஸ் லிஸ்ட், சரிங்களா? அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் இதுக்காக ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்கேன், சரிங்களா? நான் தனி ஒரு ஆளாக அதுக்கு எஃபோர்ட் போட்டிருக்கேன், சரிங்களா? சில பேர் வந்து அவங்க ஓப்பன் கேட்டகரியோடைய கட் ஆஃப் வச்சுக்கிட்டு உங்களுக்கு நூற்றி எழுபதா இந்த காலேஜ் கிடைக்கும் இந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் டிஎன்இஏல செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎன்இஏ வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் இருக்கும், உண்மைதான். அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு காலேஜஸாக நீங்கள் வந்து அனலைஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஏன்னா இந்த காலேஜில் வந்து இந்த கோர்ஸை பார்க்க முடியாது, இந்த காலேஜில் இந்த கோர்சஸ் பார்க்க முடியாது. மொத்தம் நமக்கு நானூற்றி முப்பத்தி மூணு காலேஜஸ் வந்து கவுன்சிலிங்கில் வர்றாங்க, சரிங்களா? அதில் நீங்கள் எந்த காலேஜ் எப்படி என்ன ஏதுன்னு நீங்கள் ஒவ்வொரு காலேஜை தேடி எடுத்தாலுமே அது தேட முடியாத விஷயம்தான். எல்லா டேட்டாவும் அதில் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் அதை வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி அவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில் நீங்கள் வந்து அதை வந்து அந்த ஒரு கட் ஆஃப் எல்லாம் வந்து ரீட் பண்ணி ரேங்க் ரீட் பண்ணி உங்களால் வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியாது, சரிங்களா? அதாவது உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி எபோவ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாமே தவிர பிலோ ஒன் செவன்ட்டி இருக்குது, நீங்கள் உங்கள் மார்க்குக்கு தகுந்த காலேஜஸ் தான் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஸோ அதை எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? கவுன்சிலிங் வந்த பிறகு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இது ஒரு சின்ன விஷயம், இது எல்லாருமே வந்து இவ்வளோ பெருசாக சொல்கிறாங்க, ஐயோ அப்படி வச்சா அப்படி போயிடும், இப்படி வச்சா இப்படி போயிடும், அதான் டாப்பில் போடு, இதை பாட்டமில் போடு, இதை மீடியமில் போடு, இதை மிடில் போடு, அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை பயமுறுத்துறாங்க அப்படிங்கிற உண்மை உங்களுக்கே புரியும், சரிங்களா? ஏன்னா வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக கவுன்சிலிங் அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு உங்களுக்கான ரேண்டம் நம்பர் வர்ற வரைக்கும் தான் நீங்கள் பயப்படணுமே தவிர அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் நடந்திருக்குமா, இல்லை நமக்கு கரெக்டான ஒரு இது வருமா அப்படின்னு நீங்கள் அந்த விஷயத்துல தான் பயப்படணுமே தவிர சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பயப்படுறதுக்கான அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்சு ப்ராப்பரான ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வச்சு உங்களுக்கான காலேஜில் காலேஜ் வந்து நீங்கள் எந்த காலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களோ அந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆன பிறகு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிறத அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்காக நம்ம இவ்வளோ ஒரு பயந்துட்டு இருந்தோம், இதுக்காக நம்ம வந்து இதுக்காகவா இவ்வளோ பேர் இவ்வளோ பில்டப்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதாவது யூடியூப்ல இவ்வளோ பில்டப்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, நிறையா வந்து இது பெரிய விஷயமே, அப்படி பண்ணிட்டா போச்சு, மிஸ்டேக் பண்ணிட்டா போச்சு, அதை பண்ணா போச்சு, இதை பண்ணா உன் லைஃபே போயிருமே அப்படின்லாம் சொன்னாங்களே, இதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.